அச்சோ, இது கொடுத்துட்ருக்குப்பா பால். அமுலு குட்டி, இந்த குட்டிக்கு இதுட்ட பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு. அது பிள்ளையெல்லாம் தூங்குது, யாரோ பெற்ற பிள்ளைங்க மாதிரி ஒவ்வொன்று அங்கிட்டும் இங்கிட்டும். இது குடிச்சிட்ருக்கு. என்னடா சவுண்டை காணோன்னு பார்க்குறேன். இது அமுலு குட்டி பால் கொடுத்துட்ருக்கியா? இது ரெண்டுமே இந்த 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 பூனை பெற்றது கிடையாது. அது பெற்ற பிள்ளைங்களாம் இந்த இருக்குது. என்ன ஒரு அதிசயம்! ம், இங்கே பால் குடிச்சிச்சுப்பா. இது இப்போ தான் பிள்ளைய போய் பார்க்குது. கத்திக்கிட்டே இருக்கவும் பாவப்பட்டு கொடுத்துருக்கு பால். நல்ல பிள்ளை. என்ன ஒரு தாய் பாசம்! இது பாருங்க, அது பெற்ற மின்னல் வந்து தானாக தூங்கிட்டுருக்கு. அது சில்வர் தூங்குது, கோல்டும் வந்தால் தூங்குது. நியூட்டன் இந்த இருக்கு. நியூட்டன்ட்ட போய் பால் குடிக்க போறியா? நானே ஷாக் ஆகிட்டேன். அமுல் குட்டி பால் கொடுத்துட்ருக்கு இந்த குட்டிக்கு. தூங்குற பிள்ளை என்னடா எழுப்பிட்டுருக்கீங்க? ஆ, வெயிலில் தன்னால் குளு குளுன்னு எங்கே இருக்கோ அங்கே வந்து படுத்து தூங்குதுங்க. தண்ணி தொட்டிக்கிட்டேயும் தண்ணி புழங்குற இடத்துலையும். மகேஷ்குமார் வாங்க, பொக்கே கொடுத்துருக்கீங்க, வாங்க. அமுல் குட்டி, நீ பால் கொடுத்தியாக்கும் இந்த குட்டிக்கு? ஏண்டி செல்லம்? ம், நீ குட்டிக்கும் நீ பால் கொடுத்த, அதுவும் வேறு குட்டி தான். இந்த குட்டியும் வேறு வேறு குட்டி தான். இதுக்கு கொடுத்துருக்கு. நல்ல பிள்ளை. இந்த குட்டி குட்டியை அழுதா பார்த்துட்டே இருக்கும், வந்து கொஞ்சம். அவ்வளோ இறக்க குணம். இது மாதிரி பால் குடிச்சிட்டு இங்கேயே படுத்து தூங்குறது. ம், பரவாயில்லப்பா. யாரோ பெத்த பிள்ளைக்கு பால் கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு குட்டியுமே வேறு குட்டி.
என்னடா இங்கேயே படுத்துட்ட? வா, உன் சொந்தக்கார உன் கூட பிறந்தவங்க கிட்ட வா. இந்தா இந்தா. தூங்கிறாங்க பாருவீங்க. இது பாருங்க, அந்த பூனைகிட்ட பால் குடிச்சிருச்சு போல, அமைதியாக இருக்கு. பால் வேணாமா? இந்தா இந்தா வா. ஓடியா ஓடியாடா. இந்தா. இது எங்க குடிக்க மாட்டேங்குது என்ன? எங்கே போகிற? ஆ, அந்த பூனைகிட்ட பால் குடிக்க போகுது. அச்சோ, அது ஓடிருச்சு. இங்கே குடி. அது தான் பிள்ளைக்கு கொடுக்குமா, உனக்கு கொடுக்குமா? அது பாவப்பட்டு கொஞ்சம் கொடுத்துருக்குது பாரு. தூங்கிட்டாங்க, நீயே படுத்துங்க. ஆ.